கண்ணன் கழலினை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் திண்ணம் நாரணமே. Dinamalar Anmeegam சேனல் நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். SAATHIRAM THELIVOM நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். பொதுவாக ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது கோவில்கள், அந்த கோவில்களுக்கு செய்யப்பட்ட கொடைகள், அதே போல் மடங்கள், அதை சார்ந்த திருவிழாக்கள், இதெல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். இதெல்லாம் எப்படி தொடர்ந்து இன்றைக்கும் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பொருளாதார உதவி அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. அந்த காலத்தில் அரசர்கள் பிரம்மாண்டமான கோவில்கள் வந்து கட்டியிருக்காங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா தஞ்சை பெரிய கோவில், அதிலேயே ராஜராஜ ஈஸ்வரம் அப்படின்னு சொல்லி அவருடைய பேர்லேயே அந்த கோவில் அழைக்கப்படுது. இது போல் எண்ணற்ற கோவில்களை நம்முடைய முன்னோர்கள் கட்டியிருக்காங்க. கோவில்கள் கட்டுறதோடு மட்டும் நில்லாமல் அந்த திருவிழாக்கள் நடப்பதற்கு, அதெல்லாம் வந்து காலங்காலம் நடப்பதற்கு, இன்னும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ஈவன் விளக்கு எரிப்பதற்கு கூட மன்னர்கள் தாண்டி பலவிதமான மக்கள்களும் கொடை கொடுத்து உதவி செய்திருக்கிறார்கள். அதனால தான் நம்முடைய மதங்கள், திருவிழாக்கள், வழக்கங்கள் எல்லாமே வந்து தொடர்ந்து இன்னைக்கும் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் நம்முடைய அரசர்கள் செய்த ஆன்மீக பணிகள் பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியில் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தோம். அது முதல் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, பொதுவாக தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாலே மூவேந்தர்கள், பல்லவர்கள், அதற்கு பின்னாடி வந்த விஜயநகர மராட்டியர்கள், இவர்களெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு பேரரசுகள், அதாவது ஒரு பேரரசுகள் இல்லாத ஒரு தமிழகத்தை ஆட்சி செய்த, இன்னும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா தமிழ் சார்ந்த, அதாவது சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் மன்னர்கள் இல்லாத ஒரு காலகட்டத்தில், ஒரு தமிழ் பேரரசு இல்லாத ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் தொடர்ந்து தமிழ் பணியும் ஆன்மீக பணியும் செய்து கொண்டிருந்த ஒரு மன்னர்கள்ட்டேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அநேகமாக யூகித்திருக்கக்கூடும். யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா சேதுபதிகள் பற்றி பேச போகிறோம். ஆகவே சேதுபதி_மன்னர்கள் என்னென்னலாம் ஆன்மீக பணிகள் பண்ணாங்க, தமிழுக்கு என்ன பண்ணாங்க, அவர்கள் மீது எழுதப்பட்ட இலக்கியங்கள் என்னென்ன, அவர்கள் கொடுத்த கொடைகள், திருமடங்களுக்கு அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க, இதை பற்றியெல்லாம் நாம் வந்து பேச போகிறோம். நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் வரலாற்று ஆர்வலர் திரு விமல்ராஜ் அவர்கள். அவருக்கு என்னுடைய வணக்கம். இன்ட்ரொடக்ஷன்லேயே நான் சொன்னேன், அதாவது தமிழ் பேரரசுகள் இல்லாத ஒரு காலகட்டம். ஏன்னா சோழர்கள் ஒரு பெரிய பேரரசாக இருக்காங்க, அவர்களை வீழ்த்தி பாண்டியர்கள் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மாலிக்காஃபர் படையெடுப்பு, அது போல் இஸ்லாமிய படையெடுப்புகள், மொத்தமாக கிட்டத்தட்ட வந்து பாண்டியர்கள் சிற்றரசர்களாக மாறிடுறாங்க. சேரர்கள் அந்த பக்கம் போயிடுறாங்க. அப்போ பல்லவர்களுமே வந்து அந்த காலகட்டத்தில் வந்து இல்லை. இப்படியான ஒரு சூழல் நிலவிட்டு இருக்கு. அதுபோல் பின்னாடி விஜயநகரம் வருது, அவர்களுமே வந்து தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் கிடையாது. இப்படியான ஒரு சூழல் இருக்கும்போது ஒரே ஒரு குரூப் மட்டும் தமிழர்களாக இருந்து கொண்டு ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கள்தான் இந்த சேதுபதி அரசர்கள். இவர்களுடைய வரலாற்று பின்னணி என்ன, எங்கிருந்து இவங்க தொடங்குறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லணும்.
ஓகே, வணக்கம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவேந்தர்களுக்கு அப்புறம் தமிழ் மன்னர்கள்னு சொல்லி வெகு சிலர் தான் இருந்திருக்காங்க. அதில் வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சேதுபதி_மன்னர்கள். இவங்க தென் தமிழகத்தில் அந்த 16ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்து ரொம்ப வலுவான ஆட்சி பண்ணியிருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சேதுபதி_மன்னர்களை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நான் ரொம்ப வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். இவங்களோட ஆரம்பம்னு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு விதமான கருத்துக்கள் வந்து சொல்கிறாங்க. ஒன்று வந்து ராமாயணத்தோட தொடர்பு. அதாவது ராமன் வந்து இலங்கையில் வந்து சீதையை வந்து மீட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு மறவர் தலைவன்கிட்ட வந்து இந்த மாதிரி இந்த பகுதியை வந்து நீங்கள் பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு உரிமையை கொடுக்குறாரு. அவங்களோட வழியை வந்தவங்க தான் வந்து இந்த சேதுபதி_மன்னர்கள் அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. இதுக்கு வந்து பொருந்துற மாதிரி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ராமர் வந்து ரகுகுல வம்சம், அதே போல் சேதுபதிகளும் வந்து இவங்க வந்து ரகுகுல வம்சம்னு சொல்கிறாங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட பேர்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரகுநாதன் அப்படின்ற பட்டம் வந்து எல்லா சேதுபதி_மன்னர்களுக்கும் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ திருவண்ணாமலை சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அண்ணாமலைங்கிற பேர் வந்து பரவலாக மக்கள்கிட்ட வந்து இருக்கும், கல்வெட்டுகள்லேயும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி வந்து ராமநாதபுரத்தில் இந்த ரகுநாதங்கிற பேர் வந்து இப்போ கூட வந்து மக்கள்கிட்ட வந்து இருந்திருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா சோழர்களோட தொடர்பு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவன் மறவர் குடியில் வந்து 7 வகையான குடிகள் இருக்குது. அதில் ஒன்று வந்து செம்பி நாட்டு மறவர். சேதுபதிகள் வந்து செம்பி நாட்டு மறவர் குலம். இந்த செம்பிங்கிற வார்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோழர்களோட தொடர்பு. செம்பியர் கோன், செம்பியன் மாதேவி இப்படின்ற வர்றதெல்லாம் வந்து சோழர்களோட தொடர்பு. இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மூன்றாம் குலோத்துங்கன் சோழன் காலத்தில் மதுரையில் வந்து படையெடுக்கிறாங்க. அப்போ படையெடுக்கும்போது ஒரு படையை வந்து பாண்டிய நாட்டிலே வந்து நிலைநிறுத்தினதாகவும் அந்த படைகள் வந்து தொடர்ந்து வந்து பாண்டிய நாட்டிலே வந்து இருந்து இப்போ வரைக்கும் இருக்காங்க. அவங்க தான் வந்து சேதுபதிகள் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்குது. சங்கர சோழன் உலாங்கிறது வந்து நம்ம மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் வரக்கூடிய வந்து ஒரு இலக்கியம். அதில் வந்து இந்த சேது நாடு அப்படின்றது குறிப்பிட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஆரம்பத்தில் வந்து திருமயம், அதாவது வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அந்த பகுதியில் வந்து இருந்து அதுக்கப்புறம் வந்து பரமக்குடி இளையாங்குடி பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரையாத கண்டன்கிற ஒரு அங்கே வந்து சேதுபதிகளோட முன்னோர்கள் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு செப்பேடுகள் சொல்லுது. அது எப்படி வருது அப்படின்னா துகவூர் கூற்றத்து குலோத்துங்க சோழ நல்லூர் அப்படின்றது வந்து அந்த செப்பேடுகளில் வருது. அங்கே வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து ராமநாதபுரம் பக்கத்தில் போகலூரில் வந்து இருந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ராமநாதபுரம், இந்த மாதிரி வந்து இவங்களோட ஆரம்பங்கள் வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் கிபி 1603 நாயக்க மன்னர் வந்து முதல் சேதுபதி மன்னரை வந்து நியமிக்கிறார். சேது நாட்டை வந்து பார்த்துக்கிறதுக்கு வந்து நியமிக்கிறாரு அப்படின்றது வந்து பொதுவான வரலாறு. ஆனால் இதுக்கு முன்னாடியே வந்து சேதுபதிகள் பற்றின தரவுகள் வந்து நம்மளுக்கு வந்து கல்வெட்டுகள்லையோ இல்லை செப்பேடுகள்லையோ கிடைக்குது. கிபி 12ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 சேதுபதி_மன்னர்கள் அவங்க வந்து குறிப்பிடப்படுறாங்க. எங்கே அப்படின்னா வந்து திருமயம் பகுதியில் வந்து அவங்க வந்து திருப்பணிகள் செஞ்சுருக்காங்க அப்படின்ற குறிப்புகள் வந்து நமக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து 15ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரம் கோயில்களுக்கு வந்து நிறைய வந்து திருப்பணிகள் செஞ்சுருக்காங்க. ஒரு ஊரை வந்து கொடையாக கொடுக்குறதோ, இல்லை வந்து ஏதாவது கோபுரமோ, இல்லை திருமதில் சுற்றோ இந்த மாதிரி கட்டுறதுக்கு அவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு கல்வெட்டு கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து இலங்கையில் வந்து கைலாய மாலை அப்படின்ற ஒரு சிற்றிலக்கியம், அது வந்து 15ஆம் நூற்றாண்டு. அந்த இலக்கியம் என்ன சொல்லுது அப்படின்னா, யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போ நல்லூர் கோயில், நம்ம இந்த யூடியூப்பில் பார்க்குறோம் நல்லூர் கோயில், அந்த கோயில் கட்டப்பட்ட போது சேதுபதி மன்னர்கிட்ட வந்து ஒரு 10 பிராமணர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பூசை செய்கிறதுக்கு வந்து தேவை அப்படின்னு சொல்லி அவர் வேண்டுதல் வச்சதாகவும், சேதுபதி மன்னர் வந்து இங்கேருந்து ராமநாதபுரத்துலேருந்து 10 பிராமணர்களை வந்து அங்கே அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி அந்த கைலாய மாலை சொல்லுது. அது போக 15ஆம் நூற்றாண்டில் வந்து போர்த்துகீசியர்கள் வந்து ராமேஸ்வரம் வந்த பயணிகளுக்கு வந்து கொஞ்சம் தொல்லைகள் கொடுத்துருக்காங்க. இதை வந்து சேதுபதி மன்னரும் நாயக்க அரசும் 2 பேரும் சேர்ந்து போரிட்டு அவங்கள வந்து விரட்டியிருக்காங்க. இப்படி வந்து முறையாக வந்து 16ஆம் 17ஆம் நூற்றாண்டில் வந்து நாயக்கர் வந்து நியமித்தாலும் அதுக்கு முன்னாடியே வந்து சேதுபதிகளை பற்றி நம்மளுக்கு வந்து தகவல் வந்து கிடைக்குது.
சூப்பர்.
இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வரலாற்று சான்றாகவே இதெல்லாம் கிடைக்குது நமக்கு.
கிடைக்குது. ரைட்.
இதை தாண்டி நம்ம பொதுவான வரலாறு அப்படின்னு நம்ம வந்து வரிசையாக சில மன்னர்களை பற்றி இப்போ நம்ம பார்த்துருவோம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேதுபதிகள் அப்படின்னா அந்த பேருக்கான காரணம்.
முதல்ல இந்த சேதுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம தனுஷ்கோடியிலேருந்து இலங்கையோட மேற்கு கரை, அதாவது வந்து இந்த தலைமன்னார் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வந்து அந்த அணை, நம்ம ராமர் பாலம்னு சொல்கிறோம்ல, அந்த அணைக்கு வந்து சேது அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்கிறாங்க. அந்த இதை வந்து பாதுகாக்கிறதுக்கு பொறுப்புள்ள ஆளுங்க அப்படின்னு பார்த்தோம்னா சேதுபதிகள் அப்படின்ற ஒரு பெயர் காரணத்தெல்லாம் இந்த பேர் வந்திருக்கு.
ரைட். அதாவது ராமசேதுவை காப்பவர்கள் அப்படின்னு.
ஆமாம், அந்த மாதிரி.
ரைட்.
இப்போ வந்து நம்ம சில சேதுபதி மன்னர்களை பற்றி பார்த்துருவோம். ஏன்னா வந்து நிறையா மன்னர்கள் இருக்காங்க, அதில் குறிப்பிட்டு சில பேரை மட்டும் நம்ம பார்த்துருவோம். பார்த்தீங்க அப்படின்னா வந்து திருமலை ரகுநாத சேதுபதி, இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமலை நாயக்கருக்கு சமகாலத்தவர்.
ஓ.
இவர் காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சேது நாடு வந்து எல்லைகள் விரிவடைஞ்சிருக்கு. அதாவது பொதுவாக சேது நாடு அப்படின்னு நம்ம சொல்லும்போது ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை இது மூணு சேர்ந்தது சேது நாடு. ஆனால் இவரோட காலத்தில் என்னென்ன இதெல்லாம் இணைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, திருவாரூர் இதெல்லாம் வந்து சேது நாட்டோட இணைஞ்சிருக்கு. மேபி போர்கள்னால கூட வந்து நடந்திருக்கலாம். அந்த காலத்தில் வந்து தஞ்சை நாயக்கர் வந்து அந்த பகுதியை ஆட்சி பண்ணியிருந்தார். ஏதாவது ஒரு போர்னால வந்து இது இணைஞ்சிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு போர் வந்து திருமலை ரகுநாத சேதுபதி காலத்தில் நடந்ததுன்னா இந்த மூக்கறுப்பு போர்.
ஆ.
இந்த மூக்கறுப்பு போர் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைசூர் மன்னர்கள், உடையார் மன்னர்கள், அவங்க வந்து திருமலை நாயக்கர் மேலே போர் தொடுக்கிறாங்க. ஏற்கனவே 2 தடவை போரில் வந்து அவங்க தோற்று போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து 3வது முறையாக வந்து பழி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி இவர் திருமலை நாயக்கர் மேலே வந்து போர் தொடுக்கிறாங்க. அப்போ வந்து போர் தொடுக்கும்போது இவர் திருமலை நாயக்கருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைசூர் மன்னர்கள் சத்தியமங்கலம் வரை வந்துடுறாங்க.
ம்ஹ்ம்.
அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த மூக்கு இருக்குது பார்த்தீங்களா, மக்களோட மூக்கை பூரா அறுத்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து அவங்களோட அரசருக்கு வந்து அனுப்புகிறாங்க.
ஆமா. ஓ!
மேபி வந்து அந்த அரசர் வந்து சன்மானம் வந்து தர்றேன், நீங்கள் எத்தனை மூக்கை கொண்டு வர்றீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல சன்மானம் நான் தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம்.
அது ஒரு விதத்தில அவமானப்படுத்துற மாரி.
ஆமாம் ஆமாம், இப்போ கூட இருக்கே சிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எதையுமே பண்ண வேணாம், அந்த மூக்கை மட்டும் உடச்சு விட்டாலே போதும். ஆமாம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. அப்போ வந்து இவங்க வந்து ரொம்ப முன்னேறி வர்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு திருமலை நாயக்கர் அவர் வந்து என்ன செய்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது சரி சேதுபதிகளை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ராணி மூலமாக வந்து சொல்லி விட்றாங்க. உடனே திருமலை ரகுநாத சேதுபதி வந்து மதுரைக்கு வெளியே ஒரு இடத்துல வந்து போர் நடக்குது. அதில் வந்து மைசூர் படைகள் வந்து விரட்டிடுறாங்க. விரட்டினது மட்டும் இல்லாமல் மக்களை துன்புறுத்தின அந்த வீரர்களோட மூக்கு அதோட வந்து மேல் உதடு ரெண்டையுமே வந்து வெட்டி எடுத்துடுறாங்க.
ரைட்டு.
இதுதான் வந்து வரலாற்றில் வந்து மூக்கறுப்பு போர் அப்படின்னு வந்து பேர் பெற்றிருக்கு. இந்த வெற்றியில் வந்து திருமலை நாயக்கர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் வந்து திருமலை அப்படின்னு சொல்லி அந்த ரகுநாத சேதுபதிக்கு வந்து பட்டம் கொடுக்குறாரு.
தன்னுடைய பேரையே பட்டமா குடுத்துர்றாரு.
ஆமாம், பட்டமாக கொடுக்குறாரு. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.25 அடியில் வந்து பொற்சிலை, கொற்றவையோட பொற்சிலை, அது மைசூரில் இருந்த சிலைன்னு சொல்கிறாங்க.
ஓ!
அந்த சிலையை வந்து திருமலை ரகுநாத சேதுபதிக்கு கொடுத்து நீங்கள் நவராத்திரி விழா வந்து நடத்திக்கிறங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
ஓ!
அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்புவனம், அதாவது மதுரையிலேருந்து ராமநாதபுரம் வரும்போது திருப்புவனம், திருப்பாச்சேத்தி, இந்த பக்கம் விருதுநகரில் வந்து பள்ளிமடம், திருச்சுழி, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இந்த பகுதியில் வந்து எடுத்துக்கிறங்க, ஆட்சி பண்ணிக்கிறங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி வந்து அவர் கொடைகள் கொடுக்குறாரு. இது வந்து திருமலை ரகுநாத சேதுபதி காலத்தில் நடந்த முக்கியமான விஷயங்கள்.
விஷயம்.
அதுக்கப்புறம் வந்து கிழவன் சேதுபதி. கிழவன் சேதுபதி இவர் வந்து சேது நாட்டில் சேது மன்னர்களில் வந்து இவர் ரொம்ப வந்து பராக்கிரமம் கொண்ட ஆள் இருக்கிறதுலே.
ரொம்ப முக்கியமானவர் இவர் தான்.
ஆமாம், ரொம்ப இவர் காலத்தில் வந்து ரொம்ப வலிமையான நாடாகவும் சேது நாடு இருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிழவன் சேதுபதி. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே சேது மன்னர்களே ரொம்ப வலிமையான மன்னர். இவர் காலத்தில் வந்து சேது நாடு ரொம்ப வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு நாடாக இருந்திருக்கு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு போகலூரில் இருந்த தலைமை பகுதியை வந்து இப்போ வந்து ராமநாதபுரத்துக்கு மாற்றுறாரு. மண்கோட்டையாக இருந்ததை கற்கோட்டையாக மாற்றுறாரு. அங்கே வந்து தலைமையிடம் மாறிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் மன்னர்களோட தொடர்ந்து போர்கள் இருக்குது. 2-3 போர்கள் நடக்குது. எல்லாத்துலேயுமே வந்து இவர் வின் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து சொக்கநாத நாயக்கர் அப்போ வந்து இருந்திருக்காரு, ஆட்சி பண்ணியிருந்திருக்காரு. அவர் வந்து திருச்சிக்கு போகும்போது அவரோட தளபதி ருஸ்டம் கான் அவர் வந்து சிறை பிடிச்சிடுறாரு. நாயக்கர் மன்னரையே வந்து சிறை பிடிச்சிடுறாரு.
ஓ!
இதை அறிஞ்ச சேதுபதி மன்னர் அவரை வந்து மீட்டு கொண்டு வர்றாரு.
ஓ!
இதுக்கு வந்து சொக்கநாத நாயக்கர் வந்து இவர் கிழவன் சேதுபதிக்கு பரராஜ கேசரி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்குறாரு.
ஓஹோ!
ஆனால் சில காலத்திலே வந்து அவர் நாயக்கர் வந்து இறந்தோடனே ராணி மங்கம்மாள் வந்து சேதுபதி மேலே போர் தொடுக்கிறாங்க. அதுலேயும் வந்து சேதுபதி மன்னர் வெற்றி பெற்றுறாரு. அதில் வந்து இந்த கிழவன் சேதுபதி பற்றி ஒரு புத்தகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த போர்னால் வந்து மதுரை வந்து ராமநாதபுரத்துக்கு 1.5 வருஷம் வந்து கட்டுப்பட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு பக்கபலமாக இருந்தது வள்ளல் சீதக்காதி.
ம்.
வள்ளல் சீதக்காதி பார்த்தீங்கன்னா நிர்வாகத்துலேயும் சரி வணிகத்துலேயும் சரி இவர் வந்து ரொம்ப வந்து அவருக்கு உதவியாக இருந்திருக்காரு. அதாவது சோழ நாட்டிலேருந்து வரக்கூடிய தானியங்கள், மதுரையிலேருந்து வரக்கூடிய முத்து, கேரளாலேருந்து வரக்கூடிய மிளகு, இலங்கையிலேருந்து வரக்கூடிய பாக்கு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ட்ரேடிங் பண்ணியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இங்கேருந்து கப்பல்களில் கொண்டு போய் கிழக்காசிய நாடுகளுக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. அதே போல் அங்கே கிடைக்கக்கூடிய பொருள்கள் பூரா வந்து ராமநாதபுரத்துக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து பண்ணியிருந்திருக்காங்க. அதே போல் வந்து இந்த வள்ளல் சீதக்காதி தான் வந்து அந்த கோட்டையை வந்து கற்கோட்டையாக மாற்றுறதுக்கும் வந்து உதவிகள் வந்து பண்ணியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா புதுக்கோட்டை வந்து அப்போ வந்து இவங்களோட ஆளுகையில் இருந்தபோது அந்த பகுதி ஆளுநராக வந்து தொண்டைமான்களை வந்து நியமிக்கிறாங்க. தொண்டைமான்கள் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருந்ததுனால அவங்கள வந்து நியமிச்சிருக்காங்க. அவரோட தங்கச்சி வந்து காதலி நாச்சியார், அவங்கள வந்து இவர் வந்து மணக்கிறார், கிழவன் சேதுபதி மணக்கிறார். இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும்போது அவரோட வயது மூப்பில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து அந்த தொண்டைமான்கள் வந்து புதுக்கோட்டை சமஸ்தானத்தை வந்து அவங்களே வந்து தனி ராஜ்யமாக வந்து எடுத்துக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஆனால் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு சேதுபதி மன்னர் வந்து எந்த எதிர்ப்போ இல்லை போரோ எதுவுமே எடுத்த மாதிரி நம்மளுக்கு தகவல் கிடைக்கல.
கிடைக்கல.
மேபி வந்து அவங்க ஒய்ஃபோட இன்ஃப்ளூயன்ஸ்னால இது இருந்திருக்கலாம். அதுக்கப்புறமா வந்து அவரோட வயது மூப்பில் வந்து அவர் சேதுபதி மன்னர் இறக்குறாரு. அவர் இறந்த இடத்துல வந்து ஒரு பள்ளிப்படை கோயில் நம்ம இப்பயும் வந்து நம்ம ராமநாதபுரம் கோட்டை பக்கத்துலேயே வந்து இப்பயும் அந்த பள்ளிப்படை கோயில் வந்து இருக்குது.
ஓஹோ! ம்.
ஸோ இது வந்து இவரை பற்றி ஓரளவுக்கு நம்ம வந்து சொல்லக்கூடிய தகவல். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்து விஜய ரகுநாத சேதுபதி.
ம்.
இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த நம்ம ராமநாதபுரம் கோட்டையில் வந்து ராமலிங்க விலாசம்னு சொல்லி ஒரு அரண்மனை பகுதி இருக்குது.
ஆமா.
இது வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறை கண்ட்ரோலில் இப்போ இருக்குது. அதுவே வந்து மியூசியமாகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரண்மனை பகுதியை வந்து ரொம்ப அலங்கரிச்சிருக்காரு.
அழகான ஓவியங்கள் நெறையா இருக்கும் அங்க.
ஆமாம், இன்னமும் வந்து ஓவியங்கள் வந்து அவர் பார்க்குறதுக்கு நம்ம நல்லாயிருக்கும்.
ம்.
இது எதோட பிரதிபலிப்பு அப்படின்னா அப்போதைய காலத்தில் என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் இருந்துச்சு, அவங்களோட உடைகள் எப்படி இருந்துச்சு, வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு, அந்த மாதிரி பார்க்குறதுக்கு இந்த சித்திரங்கள் வந்து ரொம்ப உதவும். இதில் வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ராமாயணத்தோட சித்திரங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் போர்க்காட்சிகள் இருக்குது, அப்புறம் ராஜராஜேஸ்வரியை வந்து அவங்க வணங்குற மாதிரியான சித்திரங்கள் இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவர் வந்து சில நீர்ப்பாசன இதுக்கும் வந்து பண்ணியிருக்காரு. வைகையிலேருந்து வரக்கூடிய தண்ணியை வந்து ஒரு பிரிவை எடுத்து ராமநாதபுரம் கோட்டை பக்கத்துலேயே வந்து ரகுநாத சமுத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கம்மாய், இப்போ கம்மாயின்னு நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு சமுத்திரத்தை வந்து உருவாக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் முதுகுளத்தூர் சைடு வந்து விவசாயம் வந்து நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி ரகுநாத காவேரி அப்படின்னு சொல்லி ஒரு நீர்த்தேக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு.
ம்.
இதை விட முக்கியமான விஷயம், ராமேஸ்வரம் கோவில் வந்து சேதுபதி மன்னர்களுக்கு எந்த விதத்தில் வந்து முக்கியம் அப்படின்றது பிரதிபலிக்கிற விதமாக வந்து ஒரு சம்பவம் வந்து இவரோட காலத்தில் நடந்திருக்கு.
ம்ஹ்ம்.
அதாவது என்ன அப்படின்னா வந்து இவருக்கு 2 பொண்ணு. அப்போ வந்து தண்டத்தேவர்னு சொல்லி ஒருத்தவருக்கு வந்து அந்த 2 பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. கல்யாணம் பண்ணி கொடுத்து அவரையும் வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து ஆளுநராக நியமிக்கிறாங்க. அப்போ நியமிக்கும் போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வர்ற பயணிகள்கிட்ட வந்து சில பணத்தை வந்து அவர் வாங்கிக்கிறார்.
ராமேஸ்வரம் கோவிலுக்கு வரக்கூடிய பயணிகள்ட்ட.
பயணிகளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பணத்தை வாங்குறாரு.
ஆ. ம்ஹ்ம்.
பொதுவாக அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, எல்லாமே வந்து இலவசமாக தான் வந்து பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் இவர் வந்து அந்த மாதிரி பண்ணதும் மன்னருக்கு இந்த விஷயம் தெரிய வந்ததும் இது பெரிய வந்து சிவ துரோகம் அப்படின்னு சொல்லி அவருக்கு மரண தண்டனையை கொடுத்துட்றாரு. மருமையனுக்கு மரண தண்டனையை கொடுத்துட்றாரு. அந்த மரண தண்டனையை வந்து கொடுத்ததுக்கப்புறம் அந்த அந்த இதுலேயே வந்து அவங்க ரெண்டு பொண்ணுமே வந்து உடன்கட்டை ஏறிடுறாங்க. பிற்காலத்தில் வந்து அவங்க இறந்த இடத்துலையே வந்து 2 மடங்களை உருவாக்கி அதுவே 2 அக்கா மடம் தங்கச்சி மடம்னு சொல்லி 2 ஊர்களாக வந்து ஏற்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் இவரோட கடைசி காலத்தில் என்ன ஆகுது அப்படின்னா வந்து கிழவன் சேதுபதியோட பையன் அவர் வந்து பவானி சங்கர தேவர், அவர் என்ன சொல்கிறாரு, சேது நாட்டுக்கு வந்து உரிமை கோர்றாரு. யாருக்கிட்ட போய் அப்படின்னா தஞ்சை மன்னர்கிட்ட. தஞ்சை மன்னர்கிட்ட வந்து நீங்கள் எனக்கு படையை கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. அதுக்கு தஞ்சை மன்னர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் உங்களுக்கு படையை தர்றேன், ஆனால் வந்து எனக்கு நீங்கள் வந்து அந்த அறந்தாங்கி பட்டுக்கோட்டை அதுக்கப்புறம் வந்து இந்த திருவாரூர் சீமையை எனக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற நிபந்தனையோட படைகளை கொடுக்குறாரு.
ஓகே. அந்த டைம்ல அந்த தஞ்சையை ஆட்சி பண்ணது நாயக்கர்களா? மராட்டியர்களா?
நாயக்கர்கள்.
நாயக்கர்கள். ஓகே.
ஆமாம்.
ஆ.
அப்போ வந்து என்ன ஆகுது, இந்த போருக்காக வந்து அவர் போகிற நேரத்தில் அவருக்கு அம்மை நோய் வந்து முத்து விஜய ரகுநாத சேதுபதி இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் இடைக்கால மன்னராக வந்து சுந்தரேஸ்வர சேதுபதி வர்றாரு. ஆனால் அந்த போரில் வந்து கொல்லப்படுறாரு. கொல்லப்பட்டு இப்போ பவானி சங்கர தேவர் இவர் வந்து மன்னராக ஆயிடுறாரு. ஆனால் வந்து அந்த நிபந்தனையை வந்து தஞ்சை மன்னர்கிட்ட வந்து நிறைவேற்றலை.
இருக்கலாம்.
அதனால் என்ன ஆகுது அப்படின்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சசிவர்ண தேவர் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மன்னரோட காலத்தில் வந்து சிவகங்கை பகுதி ஆளுநராக இருந்திருக்காரு.
ம்.
இவர் என்ன பண்ணுறாரு, ராஜ்யத்தை வந்து விட்டதுனால நான் வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்த நான் தர்றேன், எனக்கு நீங்கள் வந்து படைகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி திரும்ப போகிறாரு. அப்போ அவரும் போகிறாரு. அதே போல் வந்து இப்போ இறந்த சுந்தரேஸ்வர சேதுபதி இருக்கார்ல, அவரோட தம்பி அவரும் 2 பேரும் சேர்ந்து இந்த மாதிரி வந்து தஞ்சை நாயக்கர்ட்ட வந்து முறையிடுறாங்க.
ம்.
சரின்னு சொல்லி அவங்களுக்கு படையை கொடுத்துக்கிறதுல வந்து இவங்க ஜெயிச்சிடுறாங்க. பவானி சங்கர தேவர் வந்து கைது பண்ணிடுறாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா வந்து அந்த சசிவர்ண தேவர் வந்து அந்த சிவகங்கை பகுதியை வந்து அவர் பிடிச்சிக்கிறார்.
ஓ!
அவர் வந்து தனி ராஜ்யமாக வந்து ஆக்கிக்கிறார். இந்த பக்கம் இந்த ராமநாதபுரம் வந்து இந்த பகுதியை வந்து முத்துக்குமார விஜய ரகுநாத சேதுபதி அவர் வந்து மன்னராக வந்து எடுத்துக்கிறார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேது நாடுங்கிறது மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இருந்தது. அதாவது ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மூணாக இருந்தது. இப்போ எல்லாமே வந்து தனித்தனி சாம்ராஜ்யங்களாக மாறிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து அந்த 1800ஓட ஆரம்பங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம் சேது நாடுங்கிறது வந்து அந்த ராமநாதபுரம் பகுதியோட சின்ன ஒரு நிலப்பரப்பாக இருந்திருக்கு.
சுருங்கிருது. ம்.
ஆமாம், சுருங்கிருது. இவருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்துராமலிங்க சேதுபதி. இவர் தான் வந்து சுயாட்சி மன்னர்களில் வந்து கடைசி மன்னர். இவர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 மாத குழந்தையா இருக்கும்போது மன்னராக வந்து அறிவிக்கிறாங்க.
ஓ.
அப்போ வந்து இவருக்கு பதிலாக அவரோட அம்மா வீராயி நாச்சியார் அவங்க வந்து ராஜ்யத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க ஆங்கிலேயரோட ஒரு தொடர்பில் இல்லாமல் அவங்கள வந்து எதிர்க்கிற மாதிரி ஒரு செயல்களில் ஈடுபடுறதுனால இவங்களை வந்து சிறையில் அடைக்கிறாங்க.
ஓ.
இவர் பிறந்து, இந்த முத்துராமலிங்க சேதுபதி பிறந்து 10 ஆண்டுகளில் வந்து சிறைக்கு கொண்டு போயிடுறாங்க.
ஓ.
ஆமாம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா வந்து கிபி 1780ல் வேலு நாச்சியார் வந்து ராமநாதபுரத்தில் பிறந்தவங்க.
ம்.
ஆனால் வந்து கட்டி கொடுக்குறது வந்து சிவகங்கையில் கட்டி கொடுக்குறாங்க. அவங்க வந்து படையெடுத்து சிவகங்கை சீமையை மீட்டெடுக்கிறாங்க. அப்போ இந்த சூழ்நிலை வந்து ராமநாதபுரத்துக்கும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆங்கிலேய அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் எனக்கு வந்து வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா கொடுங்க, ஆனால் நீங்கள் ஆட்சி பண்ணிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திக்கிட்டு முத்துராமலிங்க சேதுபதியை வந்து ஆட்சி பண்ண அனுமதிக்கிறாங்க. இவர் முத்துராமலிங்க சேதுபதி என்ன பண்ணுறாரு அப்படின்னா நாட்டு மேலே நல்லா வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கார். விவசாயத்தை வந்து நல்லா பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடல் வணிகம், அதாவது இந்த சங்குகள் மூலமாக வந்து ஒரு மிகப்பெரிய வியாபாரத்தை பண்ணுறாங்க. அப்போ ஒரு ஆங்கிலேய குறிப்பில் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, தேவிப்பட்டினங்கிறது ராமநாதபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை ஊர். அங்கேருந்து மாதம் மாதம் ஒரு கப்பல் வந்து கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய சேதுபதிகளோட ஆஃபீஸ்க்கு வந்து இந்த கப்பல் வந்து போய் சேருமா.
ஓ.
அந்த கப்பலில் என்ன இருக்கும் அப்படின்னா அந்த கடல் சார்ந்த பொருட்கள், சங்குகள், இந்த மாதிரி விஷயங்கள் பூரா இருக்குது போல். ஸோ அந்த குறிப்பில் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு 22,000 சங்குகள் வந்து அந்த கப்பலில் வந்து ஏற்றி கொண்டு போகிறாங்க கொல்கத்தாவுக்கு, மாதம் மாதம் இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பு வந்து அந்த நூலில் இருக்குது.
ஓ.
அதுக்கப்புறம் வந்து கைத்தறி வந்து ராமநாதபுரத்தில் இப்போ வந்து ரொம்ப விசேஷமாக நடந்திருக்கு.
ம்ஹும்.
கிட்டத்தட்ட 400 கைத்தறிகள் அந்த காலத்தில் வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. அப்போ வந்து அங்கே நெய்யப்பட்ட துணிகள் எல்லாமே வந்து பிரெஞ்சுக்காரர்களும் டச்சுக்காரர்களும் பாண்டிச்சேரி, காரைக்கால் இந்த மாதிரி ஊர்களுக்கு வந்து கொண்டு போய் விற்பனை பண்ணாங்க அப்படின்ற ஒரு குறிப்புகளும் நமக்கு கிடைக்குது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இவரோட கிட்டத்தட்ட வந்து கிபி 1795 இவரோட செயல்பாடு வந்து ஆங்கிலேயருக்கு வந்து எதிராக இருக்குது அப்படின்னு கருதி அவரை வந்து கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி திருச்சியில் வந்து சிறையில் அடைச்சிடுறாங்க. அவரோட கடைசி காலம் வரைக்கும் அவர் வந்து சிறையில் தான் வந்து இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்கர சேதுபதி. பாஸ்கர சேதுபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து அவர் சென்னையில் படிக்கிறார். அப்போ வந்து ஜமீன்தாரி முறை வந்துடுது. அப்போ வந்து ஜமீன்தார் பிள்ளைகள் பூரா வந்து சென்னையில் வந்து ஒரு ஸ்கூலில் படிப்பாங்க. அப்போ அந்த ஸ்கூலில் வந்து அவர் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு வயசு வந்தோடனே வந்து அவர் திரும்ப ராமநாதபுரத்தில் வந்து பொறுப்பெடுத்துக்கிறாரு. இவரோட காலத்தில் முக்கியமாக நடந்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலக சமய மாநாடு.
ஆ.
உலக சமய மாநாட்டில் வந்து முதல்ல இவர் தான் வந்து பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். அப்போ வந்து விவேகானந்தர் வந்து கன்னியாகுமரி வர்றதை அறிஞ்சு இவர் அவரை போய் மீட் பண்ண போயிருக்காப்புல. பார்த்துட்டு விவேகானந்தர் தான் வந்து சரியான ஆள், இவர் வந்தால் தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நீங்கள் சிக்காகோவில் மாநாட்டில் வந்து கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதையும் அவர் யோசிச்சுட்டு சரி ஓகே நானே வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 4 வருஷம் வந்து அவர் அந்த அமெரிக்கா, யூரோப்பு இந்த பக்கம்லாம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இலங்கை வழியாக மொத மொத இந்தியாவுக்குள்ளே வர்றது ராமநாதபுரத்துக்கு தான்.
ஓ!
ராமநாதபுரம் வந்து மன்னர் வந்து அவரை வரவேற்கிறார். அப்புறம் அவங்க வந்து நம்ம அரண்மனைக்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த நிகழ்வுகள்லாம் நிறைய வந்து பதிவாயிருக்கு.
ரைட்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவரோட பையன் ராஜராஜேஸ்வர சேதுபதி, இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் வந்து மக்கள் பணி, ஆன்மீக பணி இதில் எல்லாத்துலேயுமே இருந்திருக்காரு. இவர் காலத்தில் தான் வந்து முதல் உலகப் போர் நடந்திருக்கு. அப்போ வந்து மக்களை வந்து நிறைய வந்து ஊக்குவிச்சிருக்காரு, நீங்கள் எல்லாம் வந்து உலகப் போரில் கலந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஊக்குவிச்சிருக்காரு. அது போக வந்து ராம்நாடுங்கிற பேரில் ஒரு ஃப்ளைட்டு கூட வந்து இவர் கொடுத்துருக்காரு. அந்த போரில் பயன்படுத்துறதுக்கு ஒரு ஃப்ளைட்டு கொடுத்துருக்காரு அப்படின்ற குறிப்பு மட்டும்தான் இருக்கே தவிர மற்ற விவரமான தகவலும் வந்து அதை பற்றி எதுவுமே கிடைக்கல.
ஓ! ம்ஹ்ம்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேதுபதிகளை பற்றி நம்ம ஓரளவுக்கு சொல்லக்கூடிய சுருக்கமான வரலாறு.
ரைட்டு. ரொம்ப அழகா சொன்னீங்க. அதாவது ஆரம்பத்தில எப்படி நாயக்கர்களுக்கு முன்பாகவே எப்படி அவங்கள பத்திய இலக்கிய குறிப்புகள், கல்வெட்டு குறிப்புகள்லாம் இருக்கு அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு, கடைசியாக சேதுபதி_மன்னர்கள் பாளையக்காரர்களாக அவங்க ஜமீன்தார்களாக மாறின வரைக்கும் இந்த விஷயங்கள்லாம் சொன்னீங்க. இப்போ இன்னும் அடுத்த வீடியோக்கள்ல அவங்களுடைய ஆன்மீக பணிகள் பத்தி விரிவா பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.